நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் த்ரீ pin socket பின் வந்து நம்ம வந்து எப்படி கனெக்ட் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா த்ரீ pin socket socket வந்து த்ரீ, அப்புறம் த்ரீ சுவிட்சு எப்படி கனெக்ட் பண்ணி எப்படி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டு இன்புட்டு ஃபேஸ் நியூட்ரல் வந்து என்னென்னா ஃபேஸ் வந்து ஆரஞ்சு கலர் ஒயரு, நியூட்ரல் வந்து கருப்பு கலர் ஒயரு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போர்டு கனெக்ஷன் வந்து வேறு மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து three pin socket twenty amp சுவிட்ச் வந்து டிவி போர்டுக்காண்டி three P three three pin socket, அப்புறம் வந்து த்ரீ சுவிட்ச் வச்சுருக்கோம். இதில் வந்து இப்போ கனெக்ஷனை மட்டும் பாருங்கள். இது வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கொஞ்சம் ரைட் வைக்கும்போது கரெக்டாக தான் வைக்கணும். பார்த்தீங்கன்னா கருப்பு வந்து நியூட்ரல் நியூட்ரல் இது வந்து ஆரஞ்சு கலர் வந்து நமக்கு ஃபேஸு, இது வந்து இன்னு நமக்கு வந்து அவுட்புட்டு போகக்கூடியது. நமக்கு வந்து சுவிட்ச் போர்டுக்கு வரக்கூடிய இன்னு இன்னு தான் இது. நம்ம வந்து த்ரீ pin socket மட்டும்தான், அதனால் நமக்கு வந்து அவுட்புட்லாம் வர வேண்டாம். அவுட்புட் வந்து நம்ம சுவிட்ச் கண்ட்ரோலில் தான் இருக்கும். இது வந்து நியூட்ரலு. பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நமக்கு சுவிட்சுக்கு போயிட்டு அதிலேருந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் three pin socket three சுவிட்சு, இதுதான் நமக்கான கனெக்ஷனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இன்சைடு கனெக்ஷன் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்து ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர்லேருந்து டேரெக்டாக போய் அடுத்த சுவிட்சோட சென்ட்ரு, அடுத்த சுவிட்சோட சென்ட்ரு போய் நமக்கு அடுத்த பின்னோட நம்ம த்ரீ pin ஜாக்கெட்டோட லெஃப்ட் லெஃப்ட் சைடு போகுது. நண்பர்களே, நம்ம இங்கே கனெக்ட் பண்ணிட்டு வந்து ஃபேஸ் வந்து லெஃப்ட் சைடு கொடுப்போம். ஆனால் நமக்கு சுவிட்ச் போர்டில் டே டேரெக்டாக நேராக வச்சு பார்க்கும்போது ரைட் சைடு தான் நமக்கு வந்து ஃபேஸ் இருக்கும். அதனால் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நியூட்ரல் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மூணுமே லிங்க் பண்ணியிருப்போம். அதனால் உங்களுக்கு தெரியும் நியூட்ரலு நியூட்ரலு நியூட்ரல் மூணு.